திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபர் ராசியிலே குரு பகவான் ஆகிறார் ஒரு சுப் ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார் இதுவும் ஒரு சுபகிரகம் தான் அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதத்தை ரெண்டு கேட்டகரியே பிரிக்கணும் ஒன்று குரு வக்ரமாயிருக்கான்னு இருக்கான்னு பாருங்கள் அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்கள் இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் மாதம் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ எதில் அப்படி இருக்கணும் அப்படின்னா குரு அப்படின்னா நகை பணம் சொத்துக்கள் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான் இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் நகை தங்காது அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும் நகை எடுத்திங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போக விற்க வேண்டியது இருக்கும் நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள் நெகட்டிவ் நிறையா வரும் இதெல்லாம் குரு உங்கள் ஜாதத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள் குழந்தைகளுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கிறது குழந்தை தடை ஏற்படுறது குழந்தை தாமதமாக பிறப்பது அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும் பரம்பரை சொத்துக்கள் இருக்காது தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது வர்றது எல்லாமே செலவாகுது விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குருப்பாக தான் கொடுப்பார் எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கறது ஒரு துளி கூட கிடைக்காது இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாகவே குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லை அப்படின்னா உங்க கு குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பழங்களை கொடுப்பார் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார் ரெண்டு தளக்கட்டு மூணு தளக்கெட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு அதே போல் நகை தங்கும் நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் நே நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும் இதிலிருந்தே தெரிஞ்சிக்கலாம் உங்கள் ஜாதத்தில் குருவினுடைய நிலை குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இப்போ ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ர வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்ப மிதன ராசி பார்த்துட்டீங்கன்னா குரு உங்க ஜாதகத்துல பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து வக்ரமாகிறார் இப்ப உங்க குரு யார் உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி குடும்பம் அதே போல திருமண உறவு நண்பர்கள் உங்களுடைய தொழில் உங்களுடைய கர்மா இதெல்லாமே இந்த குரு தான் இந்த பிறவியில் உங்களுக்கு எடுத்துருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ இவர் இயற்கையாகவே பன்னெண்டில் மறைஞ்சு நிற்கும் பொழுது கொஞ்சம் திருமண தடைகளாகும் தாமதத்தில் இருக்கிற வாய்ப்புகள் உண்டு அதே போல் நண்பர்கள்னால் ஏதாவது ஒரு பிரிவினைகள் தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது தொழில் நிலையில் கொஞ்சம் டவுனாக இருப்பது பெரிய வருமானங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் சொன்ன தொழில் இருந்தீங்கன்னா இப்போ குரு வந்து உங்கள் ஜாதத்தில் வக்ரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் தொழில் மூலமாக பல நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு திருமணத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ண வேண்டிய ஏன்னா குரு அப்படின்னா வக்ரம் ஆகிறார் அப்படின்னா வக்ரம்னா வேகப்படுத்துதல் மிகைப்படுத்துதல் அதிகப்படுத்துதல் அப்படின்னு பெயர் அப்போ சீக்கிரம் பாரு உண்டான விஷயங்களை சீக்கிரம் செய்யுங்க நண்பர்களுக்குள்ளே பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனையை தீர்வுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு கொடுக்கறது குடும்ப ஒற்றுமையில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது சண்டை சச்சரவு இருந்ததுன்னா அதற்கு ஒரு தீர்வுக்கு உண்டான வாய்ப்புகள் பேசி சமாளிக்கலாம் வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே குரு வந்து உங்கள் ஜாதத்தில் வக்ரமா இருந்தாலும் பண்ணி கொடுப்பார் அதே போல் தொழில் ரீதியாக பல நபர்களை சந்தித்து ஏதாவது ஒரு வழிவகைகளில் தொழிலுக்குண்டான வளர்ச்சிகள் லாபத்துக்கு உண்டான வளர்ச்சிகள் இதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகளும் கண்டிப்பாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனமாக சுத்தமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஏன்னா மிதுன ராசிக்கு குரு மறைகிறது ஒரு யோகம் ஏன்னா அவங்களுக்கு பாதகாதிபதி கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் இதே மிதன லக்னமாக இருந்தால் அக்யூரேட்டாக நம்ம சொல்லலாம் இது நடந்தே தீரும் அப்படிங்கிறது ராசி அப்படிங்கிறது மனதை சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால மனநிலை கொஞ்சம் குடும்ப ரீதியாக திருமண உறவு ரீதியாக நண்பர்கள் ரீதியாக கொஞ்சம் விரயத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும் இப்போ அப்போ உங்கள் ஜாதத்தில் குரு இப்போ வக்கரமாக இல்லை அப்படின்னா அப்போ என்ன செயல்படுத்துவார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா திருமணம் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது ஒரு தடை தாமத்தை பண்ணி கொடுப்பார் என்னடா இது ஒரு உங்க ஸ்டேட்டஸுக்கோ அல்லது உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் அமையாம போகிறதுக்கோ அல்லது திருமண வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை கொடுக்கறதுக்கோ இது செய்யலாமா வேண்டாமா இது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லைன்னா ஒரு குழப்பங்களை கொடுத்துட்டே இருப்பார் அதே போல தொழில் நல்லா நடந்துட்டு இருந்தாலும் கூட தொழில கொஞ்சம் லாக் ஆகுறது தொழில் ஒரு ஏற்ற இறக்கங்களை கொடுப்பது அதே போல பாத்துட்டீங்கன்னா தொழில கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது டக்குனு டல் ஆயிடும் இதெல்லாமே வந்து ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லைன்னா கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை இது வந்து ஒரு சுப கிரகமாக இருக்கிறதுனால சுபருடைய வீட்டில் இருப்பதனாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது அத நல்லா புரிஞ்சுக்கலாம் அதே போல உங்க ஜாதகத்துல தசா புத்தியை பாருங்க தசாபுர்த்தி நல்லா இருந்து விட்டால் இந்த குரு பயிற்சியோ இந்த கு மேக்சிமம் கிரகங்கள் வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை சனி வக்ரமானால் தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுப்பார் அப்போ சனி இயற்கையாகவே வக்ரகதியில் தான் இருக்கிறார் ஸோ வந்து அதற்குண்டான வேலைகள் தான் உங்களுக்கு போயிட்டுருக்குமே தவிர மற்றபடி குரு பெரிய அளவுக்கு வக்ரகதியானாலும் அதுவும் மிதன ராசிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் தசாபுர்த்தியை கனெக்ட் பண்ணி பார்த்து ரொம்ப ஏதாவது திசையோ கேது திசையோ சரியில்லாத ஒரு பாதக திசையோ நடக்கும்பொழுது கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது என்பது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்திருடிகளை சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்